ஓம் சக்தி பராசக்தி அம்மா தாயே போற்றி. இது அம்மனின் அருள் வாக்கு. ஆடி வெள்ளியில் அம்பாள் உங்களை காண வந்திருக்கின்றாள். அம்மன் உனக்கு ஒரு நல்ல வாக்கு சொல்ல வந்திருக்கிறேன். இது உனக்கான தெய்வ வாக்கு, அருள் வாக்கு. மாலை வேளையில் மங்கள குங்குமத்தோடு உன்னை காண வந்திருக்கிறேன் என் தங்கமே. நீ வேண்டி கேட்ட ஒன்றை நான் தரப்போகின்றேன். இந்த ஆடி வெள்ளி திருநாளில் முதன் முதலில் அருள் வாக்கை உனக்கு சொல்ல வந்திருக்கிறேன். இன்னும் இரு தினங்களில் உனக்கு மகிழ்ச்சி நிறைந்த ஒரு அதிசயம் நடக்கப் போகிறது. அந்த அதிசயத்தை உன் அம்மாவே வந்து நிகழ்த்தப் போகிறேன். வெகு நாட்களாக என்னிடம் கேட்ட ஒன்று உன் கையில் வந்து சேரப்போகிறது. உன்னுடைய மன வருத்தம் எல்லாம் மாறப்போகின்றது. சில அற்புத நிகழ்வுகள் அடுத்தடுத்து உன் வாழ்வில் நடக்கப் போகிறது. நான் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன் என் தங்கமே. நீ என்னுடைய குழந்தை. நீ கேட்டவற்றை உனக்கு நான் கிடைக்கச் செய்வேன். அதில் நன்மையும் தீமையும் மாறி மாறி வரும். அதுதான் வாழ்க்கை. என்னை வணங்கும் உனக்கு தீமையின் தாக்கத்தை குறைத்து நன்மைகள் அதிகம் நடக்கும்படியாக உன்னுடைய வாழ்க்கையை இப்போதே நான் தருகிறேன். உன்னுடைய வாழ்வின் நல்ல நல்ல மாற்றங்கள் எல்லாம் நீ எதிர்பார்க்காத நேரத்தில் நினைத்து பார்த்திராத அதிசயமாக உனக்கு நடக்கப் போகிறது. அந்த நல்ல மாற்றங்கள் நடந்து நீ மகிழ்ச்சியாக இருக்க வேண்டி என்ன என்னவெல்லாம் செய்ய வேண்டும் என்று நினைத்தாயோ அவற்றையெல்லாம் நான் செய்து தருகிறேன். உன் வாழ்க்கை மென்மேலும் உயர்ந்து நல்லபடியாகவே மாறப்போகிறது. உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு எதிராக நிற்கும் விஷயங்களை நீ என்றைக்காவது கவனித்து பார்த்திருக்கிறாயா? அவற்றை முதலில் பட்டியலிட்டுக்கொள். உன் முன்னர் முதலில் இருப்பது கோபம், எதிர்பார்ப்பு. இவைகளை எல்லாம் முதலில் நீ தகர்த்து எறி என் தங்கமே. நான் இருக்கிறேன். வாழ்க்கையில் பொறுமையோடு இருப்பவனுக்கு அனைத்துமே தாமதமாகத்தான் கிடைக்கும். அது நிலைத்து நிற்கக்கூடியதாகவும் இருக்கும். மன நிறைவோடும் அது நிச்சயம் இருக்கும். அது அனைவருக்குமே ஒரு வியக்கத்தக்க நல்ல மாற்றமாக இருக்கும். உன்னுடைய அன்பு குழந்தைக்காக நான் என்னவெல்லாம் செய்து வந்திருக்கிறேன் என்று தெரியுமா? உன் வாழ்க்கையை மேலும் மேலும் உயர்த்துவதற்காக நான் நல்ல காலத்தை உருவாக்கி வைத்திருக்கிறேன். நான் உனக்கு இப்போது நல்ல காலம்தான் நடந்து கொண்டிருக்கிறது என்ற அருள்வாக்கை சொல்ல நான் வந்திருக்கிறேன். உன்னுடைய பாவ காலங்கள் எல்லாமே முடிந்துவிட்டது. புண்ணிய காலம் நடக்கப் போகிறது. நீ செய்த புண்ணியத்திற்கேற்ப நல்ல பலன்களை நீ அனுபவிக்கப் போகிறாய். அதன் முதல் அறிகுறியாக இன்று ஆடி வெள்ளியில் நான் உன்னை காண வந்ததே அதன் முதல் அறிகுறி. இனி உன் வாழ்க்கை மிக சந்தோஷமாக இருக்கும். அம்மனின் அருள் வாக்கு உனக்கு நிச்சயம் பலிக்கும். ஓம் சக்தி.